இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான பாபா வாங்காவின் பாபா வாங்கா கணிப்புகள் என இணையத்தில் உலாவரும் சில முக்கிய தகவல்கள் இங்கே. ஐரோப்பாவில் மக்கள் தொகை குறைவு. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஐரோப்பாவின் மக்கள் தொகை கணிசமாக குறையும் என்றும் அந்நாடுகள் கடுமையான சவால்களை சந்திக்கும் என்றும் அவர் கணித்ததாக கூறப்படுகிறது. விண்வெளி பயணம். மனிதர்கள் சுக்கிரன் வீனூஸ் கிரகத்திற்கு ஒரு புதிய ஆற்றல் மூலத்தை தேடி பயணம் மேற்கொள்வார்கள் அல்லது அதற்கான முயற்சிகள் தொடங்கும் என்று அவரது கணிப்புகளில் ஒன்று தெரிவிக்கிறது. தொழில்நுட்ப புரட்சி. கணினி மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றும் இது மனித வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இயற்கை மாற்றங்கள். பூமியின் சுற்றுப்பாதையில் சிறிய மாற்றம் ஏற்படலாம். இது காலநிலை மற்றும் சுற்றுச்சூழலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பு: பாபா வாங்கா தனது கணிப்புகளை எழுத்துப்பூர்வமாக விட்டுச் செல்லவில்லை. இவை பெரும்பாலும் அவரது சீடர்களால் வாய்மொழியாக பகிரப்பட்டவை என்பதால் இவற்றின் நம்பகத்தன்மை குறித்து எப்போதும் விவாதங்கள் உண்டு.